அருள்மிகு அசலதீபேஸ்வரர் திருக்கோயில் மோகனூர். மூலவர் அசலதீபேஸ்வரர், குமரீஸ்வரர் அம்மன், தாயார் மதுகரவேணியம்பிகை, குமராயி. தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் காவிரி. ஆகமம் பூஜை காமிகம். புராண பெயர் மகனூர். ஊர் மோகனூர் மாவட்டம், நாமக்கல் மாநிலம், தமிழ்நாடு. தல சிறப்பு: இத்திருக்கோயிலில் இறைவன் மேற்கு நோக்கிய சுயம்பு லிங்கமாகவும் அம்பாள் கிழக்கு நோக்கியும் அருள்பாலிப்பது தனிச்சிறப்பாகும். திறக்கும் நேரம்: இக்கோயில் காலை காலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை: முன்வினை பாவம் நீங்கவும் ஆயுள் பலம் கூடவும் காவிரியில் நீராடி சுவாமியை வழிபடுவதுடன் ஆயுஷ ஹோமம் மற்றும் திருமணங்கள் இங்கு அதிகம் நடைபெறுகின்றன. நேர்த்திக்கடன் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் புத்தாடைகள் அணிவித்தும் சிறப்பு அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை: சுவாமி தியான கோலத்தில் இருப்பதால் அவர் சன்னதியில் தீபம் அசையாமல் எரிந்து அசலதீபேஸ்வரர் என பெயர் பெற்றதும், குழந்தை வரம் தரும் மதுகரவேணி அம்பாள் அருள் பாலிப்பதும் தல பெருமையாகும். தல வரலாறு: ஞானப்பழத்திற்காக கோபித்து சென்ற முருகனை அம்பிகை பின்தொடர்ந்து அழைத்தபோது அவர் நின்ற இத்தலத்தில் சிவன் சுயம்பு லிங்கமாக தோன்றி அசலதீபேஸ்வரர் என பெயர் பெற்றார்.